இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் எபேசியர் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. யாரெல்லாம் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய இயேசு இரட்சகரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்களோ அல்லது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவருக்குள் பலமாய் காணப்படுகிறார்களோ, அதோடு கூட சத்திய வசனத்தை கேட்டு வளருகிறவர்களாக காணப்படுகிறார்களோ அவர்களை குறித்து விசுவாசிகள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் அநேகர் பரம்பரையாக நாம் அப்படியே ஆலயத்திற்குள்ளே வந்து கொண்டே இருக்கிறோம். ரட்சிப்பின் சுவிசேஷத்திலே அதிக ஈடுபாடு இல்லாதவர்களாக நம்மில் அநேகர் காணப்படுகிறோம். ரட்சிப்பின் சுவிசேஷம் என்பது நான் என்னுடைய பழைய வாழ்க்கையை தொலைத்து போட்டு இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு, அல்லது என்னுடைய பாவ வாழ்க்கையை தொலைத்து போட்டு இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய வசனத்தை கேட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்கிற ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. அவர்களை குறித்து தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, விசுவாசிகளான போது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே கர்த்தருக்குள்ளே பலமாய் காணப்படுகிறார்களோ அவர்கள் விசுவாசிகளாக காணப்படுகிறார்கள். அவருக்குள்ளே தேவ ஆவியானவர் முத்திரையாக போடப்பட்டு இருக்கிறார் என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. நம்மில் அநேகர் ஒருவேளை இந்த வார்த்தைக்கு எதிர்மாறாக செயல்படுகிற அநேகரை பார்க்க முடியும். திருச்சபையிலே இணக்கமில்லாத ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நம்மில் சிலர் இந்த அனுபவத்திலே காணப்படுகிறோம். ரட்சிப்பின் சுவிசேஷத்தை இயேசு இரட்சகரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பாவமற கழுவப்பட்டு பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் விசுவாசிகளாய் பலமாய் வாழுகிற அந்த அனுபவத்திலே தேவனுடைய ராஜ்யத்திற்காக பலமாய் ஓடுகிற அனுபவத்தை கொண்ட சிலர் நமக்குள்ளே காணப்படுகிறார்கள். அவர்களுக்குள்ளே தேவ ஆவியானவர் முத்திரையாக போடப்பட்டிருக்கிறார். அப்படி என்றால் இந்த அனுபவம் கர்த்தருடைய ஜனங்கள் எல்லாருக்கும் வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. யாரெல்லாம் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்களோ, அவர்கள் கர்த்தருக்குள் பலமாய் வாழ வேண்டும், இவ்விதமான கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ இந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அல்லது இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இருக்கிறாயா? ரட்சிப்பின் அனுபவத்திலே நின்று கொண்டு இருக்கிறாயா? அப்படி என்றால் நீ கர்த்தருடைய சமூகத்திலே காத்து இருக்கிற பொழுது ஆண்டவர் உன்னை பரிசுத்த ஆவியானவரால் நிரப்புகிறார். நீ அவருக்கென்று முத்திரையிடப்பட்ட ஒரு நபராக காணப்படுகிறாய். அவருக்காகவே வாழுகின்ற தன்மையினாலே நிரப்பப்படுகிறாய். உலகத்தை வெறுத்து இயேசுவுக்காக செயல்படுகின்ற அனுபவத்திற்குள்ளே கடந்து வருகிறாய். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.